ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்? Back to silver work part six. பெண்கள் அப்படின்னாலே அழகுதான். அவங்களை இன்னும் அழகா காட்டுறது அவங்க கால் கொலுசு. அந்த கால் கொலுசுல இருந்து வர அந்த அழகான சலங்கை சத்தம், அந்த அழகான சலங்கை சத்தம் எப்பெல்லாம் வேலை செய்யும்? பெண்கள் நடக்கும்போது, ஓடும்போது, ஹஸ்பண்டை போட்டு ஒய்ஃப் உதைக்கும் போது, அண்ணனை தங்கச்சி உதைக்கும் போது, அக்கா தங்கச்சிங்க உதச்சிக்கும் போது,
மாப்பிள இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான். இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
இப்படி பல சம்பவங்கள் நடக்கும்போது கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் ஆனா அந்த சலங்கை சத்தம் மட்டும் கேட்கவே அவ்வளவு அழகா இருக்கும். இவ்வளவு அழகான இந்த சலங்கை சத்தம், இந்த சலங்கை பின்னாடி இருக்கிற உழைப்பு, இந்த சலங்கை எப்படி உருவாகுது அப்படிங்கறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க போலாம். சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரையும் இதுல இருக்கு. எதுக்காக நான் சாணம் பிடிக்கிறது?
இந்த ஹோல்ஸில் தான் வந்து அதோட ஷேப் வந்து வரும்.
இப்போ நீங்க பார்த்த மாதிரி தான் இந்த குபா வெளியே வரும்.
இது இருந்தால் தான் வந்து இந்த குபாவை நம்ம ரெடி பண்ண முடியும்.
கரெக்டா இருக்கான்னு தோத்து பார்க்குறாரு.
இதுதான் குபா.
இதை அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா,
இரநூறுங்கிறது நம்பர்ஸில் பெருசாக தெரியல, சைஸில் ரொம்ப சின்னது.
இப்போ நீங்க ஒரு கிலோவுக்கு எவ்வளோ நான் சேதாரம் எடுக்கிறீங்க?
இப்போ நான்
செந்தில், குணா, வேலு, தம்பி.
தம்பி என்கிற குபா தகடு நம்ம அண்ணன் கைக்கு வந்ததும் ஃபர்ஸ்ட் வெயிட் செக் பண்ணி ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கிறாரு. வெயிட் செக் பண்ணதுக்கப்புறம் எந்த சைஸில் குபா கேட்டிருக்காங்களோ அந்த சைஸ் டை எடுத்து அண்ணன் சாணம் பிடிச்சிக்கிறாரு. சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரையும் இதில் இருக்குது. இதை பற்றி டீட்டெயிலாக அண்ணன் நம்மகிட்ட கொஞ்சம் பேசியிருக்காரு. எதுக்காக நான் சாணம் பிடிக்கிறது?
மிஷினில் ஓட்டும் போது அதில் ஏதாவது நம்ம ஓடுற அந்த வெள்ளியே வந்து இதில் ஏதாவது பட்டு சம்டைம்ஸ் வந்து அடிபடலாம். ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா நம்ம இதை நம்ம சாணம் பிடிச்சா மட்டும்தான் அது வேலைக்கு நமக்கு சரியாக வரும்.
அதாவது பிசுறு வராமல் இருக்கிறதுக்காக மட்டும்.
ஆமாம், பிசுறு வராமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி சாணம் பிடிக்கிறது.
பிசுறு வராமல் இருக்கிறதுக்காக டை தனியாக குச்சி தனியாக சாணம் பிடிக்கணும்னு சொன்னார். இப்போ அந்த குச்சை சாணம் பிடிச்சிட்டு இருக்காரு. இப்போ இது ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. அடுத்து இது எப்படி மிஷினில் செட் பண்ணுறாங்கிறத பார்க்கலாம்.
இந்த தகடை வந்து ஹோல்ஸ் மாதிரி போடுறதே வந்து இதுதான். இந்த ஹோல்ஸில் தான் வந்து அதோட ஷேப் வந்து வரும்.
ம்
இப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரவுண்டாக இருக்கிறதுக்கு காரணம் நான் இது இதுக்குள்ளே தான் இருக்கும்.
ஆ
ஸோ இதை வெளியே வந்து வரணும் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து இப்படி ஆணி வந்து உள்ளே போட்டு அது கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்ப்ரிங்கை வந்து வச்சுக்குவோம்.
ஆணி.
அப்போ தான் அது வந்து இப்படி அழுத்தும் போது அது ப்ரெஷரில் வந்து வெளியே வரும்.
இப்போ நீங்கள் பார்த்த மாதிரி தான் இந்த குபா வெளியே வரும். அதுக்கு அண்ணன் எப்படி செட் பண்ணுறாருங்கிறத பார்க்கலாம். குச்சை எப்படி செட் பண்ணாரோ அதே ஃபார்முலா தான் இந்த டைக்குள்ளே ஸ்ப்ரிங்கை போட்டு செட் பண்ணுறாரு.
நம்ம வந்து இது மாதிரி வச்சு இதை லாக் பண்ணிடணும். இதுதான் டெய்லி. இதுவும் இதுக்கு முன்னாடி நான் காட்டின அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டும் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது இருந்தால் தான் வந்து இந்த குபாவை நம்ம ரெடி பண்ண முடியும்.
ம் இந்த குச்சையும் டையையும் ஒன்றா கரெக்டாக மிஷினில் செட் பண்ணி டைட் வச்சுக்கிறார் அண்ணன். டைட் வச்சதுக்கப்புறம் முதல் ரெண்டு குபா மட்டும் போத்து கரெக்டாக இருக்கான்னு தோத்து பார்க்குறாரு.
இப்போ பாருங்கள், இந்த ரவுண்ட் ஷேப்புக்கு வந்துருச்சு. இது மாதிரி இன்னொன்று வந்து இதுக்கு ஜாயின் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. இது ரெண்டையும் வச்சு ஜாயின் பண்ணி தான் வந்து ஜதையில் வந்து ஒட்டுவாங்க.
இதுதான் குபா.
ம் இதுதான் குப்பா. இந்த மாதிரி பாதி பாதி வந்து சேர்த்து அப்படியே ஜாயின் பண்ணிடுவாங்க.
ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்க்குறாரு, கரெக்டாக வருதா பிசுறு இல்லாமல் வருதான்ட்டு பார்த்துட்டு தான் மிஷினே போடுறாரு அண்ணன். இங்கே ஓடிட்டு இருக்கிற குபாலாம் எங்கே விழுகுதுன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே நாலு ஹோல்ஸ் இருக்குது, அதன் வழியாக கீழே டப்பாவில் விழுந்துட்டுருக்கு. இதுதான் அந்த குபா. இந்த பாதி பாதியாக இருக்கிறத ஒன்றா சேர்த்தனதுக்கப்புறம் தான் இது சலங்கையாக மாறுது. கிட்டத்தட்ட முடிய போகுது. ஓடி முடிஞ்சதும் இந்த மாதிரி தான் இருக்கும். இதை அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அழகாக மடித்து கட்டுவாங்க. தம்பி எப்படி அழகாக மடித்து கட்டுவார்னு பாருங்கள். பிசுரை மடித்து கட்டினதுக்கப்புறம் மேலே இருக்கிற குபாவெல்லாம் அழகாக டப்பாக்கு தள்ளி அதை ஒரு கவரில் எடுத்து போடுறாரு தம்பி. ஃபைனலி குபா ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை இப்போ வெயிட் செக் பண்ணி பட்டக்காரங்கிட்ட கொடுத்துருவாங்க. அடுத்து இந்த குபாவை ஒன்றா சேர்த்து எப்படி பொடி வச்சு ஊதி எப்படி சலங்கையாக மாற்றுறாங்கங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் சூர்யா.
உங்கள் பேர்ண்ணா?
கென்னடி.
எத்தனை வருஷமா இந்த தொழிலில் இருக்கீங்க நீங்கள்?
நான் இந்த தொழில் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு பதினஞ்சு வருஷமாக இருக்கேன்.
பதினஞ்சு வருஷமாக இருக்கீங்க.
ம்
இப்போது கம்பி மிஷின்லேருந்து குபா தகடு வந்ததும் அடுத்து நீங்கள் என்னென்ன பண்ணுவீங்க?
எங்களுக்கு கம்பி மிஷின்லேருந்து எங்களுக்கு தகடு வந்ததும் நாங்கள் பார்த்தீங்கன்னா அதை வந்து அவங்க இப்போ நமக்கு வந்து ஒரு இது கொடுத்துருப்பாங்க.
தகடாக கொடுத்துருவாங்க.
தகடு வந்து நமக்கு இந்த ம இந்த டிசைனில் வேணும், எனக்கு இந்த சைஸில் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
ம்
அந்த சைஸ் என்னவோ நாங்கள் அந்த டையை வந்து செட் பண்ணி நாங்கள் பார்த்தீங்கன்னா மிஷினில் செட் பண்ணி நாங்கள் அடுக்கி அடித்து அதை நீட்டாக வந்து ரெடி பண்ணி நாங்கள் கொடுக்குறது தான் எங்களோட இது.
ம் எவ்வளோ சைஸ்ண்ணா இருக்கு?
சைஸு
சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செய்கிறது வந்து மற்றபடி செய்கிறாங்க. நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நான் செஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு சைஸு. அது இருக்கிறதுலே ரொம்ப பெருசாக இருக்கும், பெரிய சைஸ்.
பெரிய சைஸு. ஆ.
அதாவது சலங்கைன்னு சொல்லுவாங்கள்ல, ஆ சத்தம் வருதுல்ல சலங்கை அது.
சலங்கை அதிகமாக வரும். ம்.
இப்போ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா இரநூறு, அந்த அந்த இரநூறு சைஸ் வரைக்கும் நான் வேலை செஞ்ச வரைக்கும் இரநூறு சைஸ் வரைக்கும் நான் பண்ணியிருக்கேன்.
ம்.
அதை பார்த்தீங்கன்னா இரநூறு சைஸுங்கிறது இந்த ஐம்பத்தஞ்சு இரநூறையும் பக்கத்தால் வச்சு பார்த்தா அது இருக்கிறதுலையே ரொம்ப சின்னதாக தெரியும் இரநூறுங்கிறது.
ம். ஆ.
ஐம்பத்தஞ்சு சைஸுங்கிறது நல்லா பெருசாக தெரியும்.
அதாவது கீ பெருசுலேருந்தே கீழே வருது.
ஆமாம், ஸ்டார்டிங் வந்து ஐம்பத்தஞ்சுங்கிறது நம்பர்ஸில் வந்து அது சின்னதாக தெரியலாம், ஆனால் அது சைஸில் அதுதான் பெருசு.
ம். ஆ ஆ. பெருசு.
இரநூறுங்கிறது நம்பர்ஸில் பெருசாக தெரியலாம், சைஸில் ரொம்ப சின்னது அது.
இப்போ நான் இந்த பட்டறை வைக்கணும்னா எனக்கு எவ்வளோண்ணா இது ஸ்டார்ட் அமௌண்ட்டு?
இல்லை, நான் விற்கும் போது ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. இப்போ எல்லாம் விலைவாசி எல்லாம் ரொம்ப அதிகமானதுனால இப்போ இருக்கிறது குறைஞ்சது ஒரு ரெண்டு லட்ச ரூபாயாச்சும் வேணும். இன்றைக்கி ஒன்றரை டு ரெண்டு லட்ச ரூபா வேணும். அப்போ தான் ஓரளவுக்கு நல்லபடியாக இது பண்ண முடியும்.
இப்போது நாலு கிலோ நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா காலையிலேருந்து, இப்போ அது எவ்வளோ நேரம் செஞ்சு முடிக்கும் டைம் ஆகும்?
ம் ஆ இல்லை, அது எப்படி சொல்கிறதுன்னா நமக்கு டை நல்லா சரி, இப்போ நமக்கு வந்து வேலை கரெக்டாக வருது அப்படின்னா நமக்கு கொஞ்சம் சீக்கிரமாக ஒரு ஆ ரெடி ஆகி முடிச்சிருவோம்.
ம். தோதாச்சுன்னா? ம்.
நாங்கள் ஒரு ஒரு மூணு நாலு மணி நேரத்தில் அதிகம் முடிச்சிருவோம், அந்த டைமிங்கில் ஆ முடிச்சிருவோம்.
மூணு நாலு மணி நேரத்தில் முடிஞ்சிடும்.
இதே டை வந்து எங்களுக்கு சரி வரல அப்படின்னா அது அன்னைக்கு இப்போ ஒரு அரை கிலோ வச்சு நாங்கள் ஒரு நாள் முழுக்க கூட உட்காந்துருக்கோம்.
ம்.
அது சரி வரும்போது நாங்கள் ஒரு நாளைக்கு பதினஞ்சு கிலோ வேலையும் செஞ்சுருக்கோம்.
ஆ ஆ.
அது நம்ம வேலை செய்கிற டையை பொறுத்து, நமக்கு வரதை பொறுத்து.
இப்போது நீங்கள் ஒரு கிலோவுக்கு எவ்வளோண்ணா சேதாரம் எடுக்கிறீங்க?
இப்போ நான் வந்து எடுக்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு கெட்டியாக கொடுப்பாங்க. நம்ம ஆறரை கிராம் நம்ம கணக்கு பண்ணிடுவோம்.
ம்.
நீங்கள் சேனல் வந்து பண்ணுறீங்க, நல்லா பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். நல்லபடியாக பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் இது இதை இன்னும் நல்லா இதில் வந்து உங்களுக்கு ஃபெயிலியர் ஆனாலும் இல்லை பரவாயில்ல, நம்ம அடுத்த ஸ்டெப் போகணுங்கிற மாதிரி முயற்சி பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக எல்லாமே சக்ஸஸாக தான் முடியும். ம் வாழ்த்துக்கள்.
சரி, ஓகேண்ணா. தேங்க்ஸ்ண்ணா. உங்கள் டைமில் இந்த வீடியோ பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
Thank you.